அனைவருக்கும் வணக்கம். இன்று மேல்நிலை முதலாம் ஆண்டு பாடப்பகுதியில் இயல் 5இல் இடம்பெற்றிருக்கிற திருக்குறள் பகுதியை பார்க்கலாம். பொச்சாவாமை, மறவாமை. பொச்சாவாமை என்றால் மறவாமை. இகழ்ச்சியில் கெட்டாரை உள்ளுக தாம் தம் மகிழ்ச்சியின் மைந்துறும் பொழுது. இகழ்ச்சியின் அப்படின்னா சோர்வால், கெட்டவர்கள் அப்படின்னா அழிந்தவரை, உள்ளுக அப்படின்னா நினைக்க, தாம் தம் அப்படின்னா தாங்கள் தமது, மகிழ்ச்சியின் அப்படின்னா களிப்பு, மகிழ்ச்சி என்றாலே களிப்பு தான். மைந்து அப்படிங்கிறது வலிமை, உறும் அப்படின்னாக்க எய்துதல், பொழுது அப்படின்னா நேரம். இப்போ தங்களுடைய மகிழ்ச்சியில் கடமையை மறக்கும்போது மறதியால் கெட்டவர்களை நினைத்து பார்த்து கொள்க அப்படின்னு சொல்கிறாங்க. தங்களுடைய மகிழ்ச்சியில் கடமையை மறக்கும் பொழுது, அந்த மகிழ்ச்சி ஏற்படுகின்ற பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும் என்ற ஒரு கடமையை மறந்து விடுகிறார்கள். அப்படி மறக்கின்ற பொழுது மறதியால் கெட்டவர்களை நினைத்து பார்த்து கொள்க. அந்த நேரத்தில் கெட்டவர்களை நினைத்து பார்த்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இகழ்ச்சியின் கெட்டவரை உள்ளுக. தங்களுடைய மகிழ்ச்சியான நேரத்தில் கடமையை மறந்து இருக்கின்ற பொழுது அப்படி மறதியால் கெட்டவர்களை நினைத்து பார்த்து கொள்க அப்படின்னு சொல்கிறாங்க. கண் பார்வையின் வேறுபாடு பிரித்து உணர வல்லவரை துணையாக பெற்றால் ஒருவரது பகைமையும் நட்பையும் அவரது கண்களே நமக்கு உணர்த்திவிடும். அதாவது ஒரு கண் பார்வை வேறுபாடுகளை உணரக்கூடிய வல்லமை பெற்றவர்கள் இருக்கிறாங்கன்னா அந்த அவருடைய துணை நமக்கு கிடைச்சிது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, அந்த துணையினால் ஒருவரது பகைமையும் நட்பையும் அவரது கண்களே நமக்கு காட்டி கொடுத்துரும். மறதி இல்லாமல் இருக்கணும், அதான் மறவாமை, அதான் பொச்சாவாமை அப்படின்றாங்க.
அந்த சமயத்தில் நாம் தங்களுடைய மகிழ்ச்சியில் கடமை என்ன அப்படிங்கிறத மறந்துட்டாங்க அப்படின்னாக்க அந்த மறதியாலே கெட்டவர்களையெல்லாம் நாம் நினைத்து பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. உள்ளியது எய்தல் எளிது மண் மற்றும் தான் உள்ளியது உள்ள பெறின் அப்படின்றாங்க. மண் அப்படின்னா மன்னனை குறிக்கிறது. மன்னன் என்றால் அரசன். மண் என்றால் மன்னனை குறிக்கின்ற அரசன். உள்ளியது எய்தல் எய்து மண் எளிது மண்ன்றாங்க. உள்ளியது அப்படின்னா நினைத்த பேரு, பொருள் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். எய்தல் அப்படின்னாக்க அடைதல், அந்த இடத்த போய் அடைதல். எளிது அப்படிங்கிறது வருந்தாமல் கிட்டக்கூடிய செயல். மண் அப்படிங்கிறது இந்த இடத்துல ரெண்டு சுழின மண் போட்டாக்க மன்னனை குறிக்கும். மற்றுதான் உள்ளியது உள்ள பிரின் அப்படின்ட்டான். உள்ளியது உள்ள பிரின். எப்போதும் எண்ணியதையே எண்ணிக்கொண்டிருந்தால் எண்ணியது அடைதல் எளிதே, எளியது, மிக எளியது அப்படின்ட்டான். நம்ம என்ன ஒருவன் எதை எண்ண வேண்டுமென்று மறவாமல் நாள்தோறும் நினைத்து நினைத்து பார்த்து கொண்டிருந்தானால் அவன் எண்ணியதை அடைவது மிக எளிமையாக அடைந்து விடலாம். எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அதை மறக்கவே கூடாது. நாம் ஒரு விஷயத்தில் வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தோம்னா அதையே நினச்சிட்டே அதுக்குண்டான செயல்பாடுகள் சிந்தனைகள் போயிட்டே இருந்தது அப்படின்னா கட்டாயம் ஒரு நாள் அதை நம்ம அடைந்தே தீர முடியும். உள்ளியது எய்தல் எளிது மண் மற்றுதான் உள்ளியது உள்ள பெறின். எப்போதும் நாம் எண்ண வேண்டிய செயலையே எண்ணிக்கொண்டிருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் எதை அடைய நினைக்கிறோமோ அது தானாகவே நமக்கு வந்து சேர்ந்துவிடும். அடுத்தது குறிப்பறிதல். குறிப்பறிதல் பிறர் உள்ள கருத்துக்களை உணர் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதை குறிப்பறிதல். அவன் மனசில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம உணர்ந்து செயல்படணும். அதுதான் குறிப்பறிதல், உள்ளத்து குறிப்பறிதல். குறிப்பில் குறிப்புணர்வாரை உறுப்பினுள் யாது கொடுத்தும் குழல் அப்படின்றான். குறிப்பின் அப்படின்னா தன்னுடைய முகக்குறிப்பால் நிகழக்கூடிய செயல்களை அறிந்து, ஒருவன் முகத்தை பார்த்த உடனே அவன் என்ன நினைக்கிறான் அப்படிங்கிறத தெரிஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு மனப்பக்குவம் இருக்கு இல்லைங்களா, அதுதான் சிறப்பு. அப்படிப்பட்ட குறிப்பு உணர்வாரை, பிறருடைய குறிப்புகளை தன்மையாக நினைத்து அதை உணர்ந்து கொள்ளக்கூடியவர்கள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க முகக்குறிப்பில் அகக்குறிப்பை அறிபவரை என்ன பொறுப்பை கொடுத்தாவது துணையாக்கி கொள்ள வேண்டும். ஏதாவது ஒரு விஷயங்களை கொடுத்தாவது அவர்களை தன்னோடு அவர்கள் பக்கத்திலே வைத்து கொள்ள வேண்டும் என்று சொல்கிறாங்க.
முகக்குறிப்பில் அகக்குறிப்பை அறிபவரை, முகத்தை பார்த்த உடனே ஒருவருடைய முகம் உள்ளம் என்ன சொல்லுது அப்படிங்கிறத தெரிஞ்சிக்கிற ஒரு நல்ல உள்ளம் படைத்த மன அறிவை பெற்றிருக்கக்கூடிய ஒரு நபர் இருக்கிறார்னா, அவர் தமது உடல் உறுப்புகளுள் எதனை கொடுத்தாவது தன்னோடு துணையாக்கி வைத்து பக்கத்திலேயே வச்சுக்கணும். அப்போ தான் நமக்கு கொஞ்சம் சிறப்பு சேர்க்கும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. பகைமையும் கேண்மையும் கண்ணுரைக்கும் கண்ணின் வகைமை உணர்வார் பெறின். பகைமையும் கேண்மையும் கண்ணுரைக்கும் கண்ணின் வகைமை உணர்வார் பெறின். பகைமை என்றால் வெறுப்பு, பகைமைனாவே வெறுப்பு, கேண்மைன்னா நட்பு, கேண்மைன்னா நட்பு. வகைமை உணர்வார்னா குறிப்புகளை உணர்ந்து கொள்ளக்கூடியவங்க. பெறினால் பெற்றல், அதாவது கண்ணின் குறிப்புகளை உணர்பவரை பெற்றால் பகைமையும் நட்பையும் அவரது கண்ணே அறிவித்துவிடும். கண்ணினுடைய குறிப்பை பார்த்து உணர்ந்து கொள்ளக்கூடியவர்கள் நம்மோடு இருக்கிறாங்க, அப்படிப்பட்ட நபர்கள் இருக்கிறாங்கன்னா அவர்கள் மூலமாகவே இது பகைமை, இது நட்பு என்று அவரது கண்களே நமக்கு அறிவித்துவிடும். அதனால் அப்படிப்பட்ட பிறர் குறிப்பை உணர்ந்து கொள்ளக்கூடிய நபர்களை நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா படைமாட்சி. படைமாட்சி படைமாட்சி அப்படின்னாக்க படையின் பெருமை அப்படின்னு சொல்கிறாங்க. படை மாட்சி, மாட்சி என்றால் பெருமை, படையினுடைய பெருமை அப்படின்னு அர்த்தம். மரம் மானன் மாண்ட வழிச்செலவு தேற்றம் என நான்கே ஏமம் படைக்கு அப்படின்றான். மரம் என்றால் வீரம், தேற்றம் என்றால் தெளிவு, ஏமம் என்றால் நல்லும். அதாவது வீரம், மனம், வீரம், மானம், முன்னூர் வழியில் நடத்தல், நம்பிக்கைக்கு உரியவர் ஆதல் ஆகிய நான்கே படைக்கு பாதுகாப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. வீரம், மானம், முன்னூறு வழியில் நடத்தல். மரம் அப்படின்னா வீரமா, மரம், மானம், மானத்தை சொல்கிறாங்க. மாண்ட வழிச்செலவு அப்படின்றாங்க. மாண்ட வழிச்செலவு முன்னூறு வழியில் நடக்கிறது. தேற்றம் தெளிவு, நம்பிக்கைக்குரியவராக ஆத்தல் என நான்கே. வீரம், மானம், முன்னூறு வழியில் நடத்தல், நம்பிக்கைக்குரியவர் ஆதல் ஆகிய நான்கும் தான் நாம் இந்த படைக்கு சிறப்பு, படைக்கு பாதுகாப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. படையின் பெருமை அப்படின்னா இந்த நாலு மட்டும்தான். பெரு வீரம், தன் மானம், பகைவரை தவிர பிறருக்கு ஊறக்கூடிய ஊறு புரிவது, அதாவது உதவி புரிவது, பெருமிதத்துடன் செல்லக்கூடிய போக்கும் போரிடக்கூடிய தெளிவு என்ற படைக்கு நான்கும் சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. நம்பிக்கைக்குரியவர் முன்னோர் வழி நடத்தல் அப்படின்னாவே பகைவரை தவிர பிறருக்கு உதவி செய்கிறது அப்படின்னு அர்த்தம். பெருமிதத்தோடு செல்லக்கூடிய ஒரு போக்கு, போரிடக்கூடிய தெளிவு, நம்பிக்கைக்குரியவராக இருந்து செயல்படுவது அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி இந்த நான்கு நிலைகளும் படைமாட்சி அப்படின்னு சொல்கிறாங்க. பகைத்திறம் தெளிதல் அப்படின்றாங்க. பகைவருடைய இயல்பை ஆராய்தல், அதான் பகைத்திறம் தெளிதல். பகைவருடைய இயல்பு என்ன அப்படிங்கிறத தெரிந்து கொள்வது. பகை என்னும் பண்பில் அதனை ஒருவன் நகையேயும் வேண்டற்பாற்று அன்று. பகை என்னும் பண்பில் அதனை ஒருவன் நகையேயும் வேண்டற்பாற்று அன்று. பண்பில் அதனை, பண்பில் அதனை அப்படின்றாங்க. பண்பில்லாத தீமை அப்படின்னு அர்த்தம். பகை என்னும் அப்படின்னா பகை என்ன சொல்லக்கூடிய பண்பில்லாதனை, பண்பு இல்லாதனை, பகை என்னும், பகை என்று சொல்லக்கூடிய தீமை, பண்பில்லாத அந்த தீமையை நகையேயும், நகையையும் அதனை ஒருவன் நகையையும் வேண்டற்பாற்று. நகை என்றால் பொழுதுபோக்கு, வேண்டல்னா விரும்புதல் அப்படின்னு அர்த்தம். பகை என்னும் பண்பற்ற ஒருவன் விளையாட்டுக்கு கூட விரும்பக்கூடாது. பகை என்னும் பண்பற்றதை ஒருவன், பண்பில்லாத அந்த தீமை இருக்கு இல்லையா, அந்த தீமையை ஒருவன் பொழுதுபோக்கிற்கு கூட விரும்பவே கூடாது. அப்படி விரும்ப பழகிட்டாங்க அப்படின்னா அதுவே அவனுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஆபத்தில் வந்து விடும். அதனால் பகையை ஒரு விளையாட்டுக்கு கூட நம்ம விரும்பிடக்கூடாது, அது ஒரு தீமை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது வில்லேர் உழவர் பகைகொளினும் கொள்ளற்க சொல்லேர் உழவர் பகை. வில் வீரன் இருக்கிறான். வில்லேர் அப்படின்னு படைக்கருவிகளை தான் வில்லேர் அப்படின்னு சொல்கிறாங்க. வில்லேர் உழவர், வில்லை ஏற்றி படைக்கருவிகளை வைத்து உழவு செய்கிறவங்க. பகைக்குளினும், பகைக்குளினும் அப்படின்னாக்க பாராட்டினாலும் சொல்லக்கூடாது. கொள்ளற்க சொல்லேர் உழவர் பகை. வில் வீரனுடைய பகையை பெற்றாலும் சொல்வன்மை உடைய அறிஞர்களுடைய பகை பெறவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. வில்லேர் உழவர், வில் போன்ற படைக்கருவிகளை கையாளுகின்ற ஒரு வீரன் இருக்கிறான். அப்படிப்பட்ட பகையை பெற்றாலும், அவனுடைய ஒரு பகையை நாம் பெற்றாலும் பரவாயில்ல, ஆனால் சொல்வன்மையுடைய அறிஞர்களுடைய பகையை தான் நம்ம பெறக்கூடாது. அந்த அறிஞர்களுடைய பகை என்னைக்கா இருந்தாலும் நமக்கு அது உதவும் இல்லையா? அவங்களிடத்தில் நம்ம பகைமை வளர்த்துக்கிட்டோம்னா அது நம்மளுடைய பாதிப்பை உண்டு பண்ணும். அதனால் அப்படி கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க.
இளைதாக முள்மரம் கொள்க களையுணர் கை கொள்ளும் காழ்த்த இடத்து. இளைதாக சிறியதாக இருக்கையிலே அந்த முள் மரத்தை என்ன பண்ணணுமா? வெட்டி போட்டுருணுமா. ரொம்ப பெருசாக வந்துடுச்சு அப்படின்னாக்கா அந்த முள் மரத்தை நம்ம வெட்டுறது ரொம்ப கஷ்டமாக போயிடும். அதை நம்ம வெட்டவே முடியாது. இளைதாக முள்மரம் கொள்க களையுணர் கை கொள்ளும் காழ்த்த இடத்து. இது வந்து பார்த்திங்கன்னா பிரிது மொழிதல் அணி இடம்பெற்றிருக்கிறது. பிரிது மொழிதல், ஓமையை கூறி ஓமேயத்தை பெற வைப்பது தான் பிரிது மொழிதலினுடைய அணியினுடைய சிறப்பு. முதல்ல ஓமையை சொல்லிடுவாங்க, அதன் மூலமாக ஓமேயத்தை பெற நினைப்பாங்க. அதுதான் பிரிது மொழிதல் அணி ஆகும். என்ன இடம்பெற்றது அப்படின்னா, முள் மரத்தை செடியாக இருக்கும் பொழுது அழித்து விடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் ஓமை. ஓமேயம் அப்படின்னா பகைவர் குறைந்த படை வலிமை கொண்டிருக்கும் போதே அவர் மீது போர் தொடுத்து பகைமையை களைந்து விட வேண்டும். பாருங்க, சிறியதாக இருக்கும் பொழுதே முள் மரத்தை வெட்டிடணும். ரொம்ப பெருசாகிடுச்சு அப்படின்னா அதை நாம் அழிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். பெரிய மரத்தை வெட்டுறதுங்கிறது ரொம்ப கொஞ்சம் கஷ்டம். அந்த மாதிரி பகைவர்கள் வந்து சிறிய படையாக இருக்கும் பொழுது அவர்களை பகைவர்களை நாம் சிறிய நிலையிலே நம்ம தாக்கி வென்றுடணும். அவங்கள வளர விட்டுட்டோம் அப்படின்னா அவங்க நாளுக்கு நாள் வளர்ந்து வளர்ந்து நமக்கே ஒரு பெரிய ஒரு ஆபத்தில் வந்து நிற்பாங்க. அதனால் ஒரு செய்தியை ஓமேயத்தை சொல்லிவிட்டு ஓமையை சொல்லிவிட்டு ஓமேயத்தை பெற நினைக்கிறாங்க. அதனால் இது வந்து பிரிது மொழிதல் அணி. ஒன்றை சொல்லி இன்னொன்றோடு மொழிந்து சொல்வது பிரிது மொழிதல் அப்படின்னு சொல்லக்கூடிய அணி இடம்பெற்றிருக்கிறது. அடுத்து பார்த்திங்கன்னா மருந்து, மருந்தென்ன வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின் அப்படின்றாங்க. மருந்து அதாவது நோய் நீக்கக்கூடிய வழிமுறைகளை தான் மருந்தில் சொல்லியிருக்கிறாங்க. மருந்தென்ன வேண்டாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். நாம் சாப்பிட்டது உண்டதும் செரித்ததும் அறிந்து உண்டால், நம்ம சாப்பிட்டது ஏற்கனவே உண்டது என்ன, அது செரிச்சிருச்சா இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு, யாக்கை என்றால் உடல், அற்றது என்றால் வேண்டாம் அப்படிங்கிறத ஒதுக்கிடணும். ஏற்கனவே சாப்பிட்ருக்குறோம், செரித்ததுக்கு அப்புறமேலு அதுக்கப்புறம் தான் நாம் உணவை எடுத்துக்கணும். அப்படி எடுத்துட்டோம்னா யாக்கை, யாக்கை என்றால் உடல், உடலானது சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல் அப்படின்றாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா அணி சொல் பொருள் பின்வரும் நிலை அணி இடம்பெற்றிருக்கிறது. ஒரு சொல் மீண்டும் மீண்டும் பல முறை வருது, ஒரே பொருளை தருது. அதனால் இது சொல் பொருள் பின்வரும் நிலை அணி இடம்பெற்றிருக்கிறது. இதில் பாருங்கள், நோய் அப்படிங்கிற சொல் மீண்டும் வருது மீண்டும் வருது, அப்படி இடம்பெற்று அதனுடைய சிறப்பு. நாடி அப்படிங்கிற சொல்லும், அதாவது நோயில் நாடி என்ற சொல் இந்த இடத்துல அதிகமாக வருது பாருங்கள். நோய் கூட ரெண்டு இடத்துல தான் வருது. நாடிங்கிற சொல், நாடி என்ன சொல்லு தான் பல முறை வந்திருக்கிறது. இதில் பாருங்கள், ஆராய்ந்து என்ன ஒரே பொருளையே அது தருகிறது. இதில் என்ன சொல்கிறாங்க? நோயையும் அதன் காரணத்தையும் அதை நீக்கும் வழியையும் ஆராய்ந்து மருந்து செயல்பட வேண்டும். அப்படி மருத்துவர் செயல்பட்டால் சிறப்பாக இருக்கும். வந்த நோய் என்ன, அதனுடைய காரணம் என்ன அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு வந்த காரணத்தையும் அதை போக்கக்கூடிய வழிமுறையும் ஆராய்ந்து அதற்கேற்றாற்போல் முறையான மருத்துவத்தை மேற்கொண்டால் மட்டும்தான் அந்த மருந்தானது செயல்பட்டு அந்த நோய் நீங்கும். வந்த நோய் இரும்புல வந்தால் வயிற்று வலிக்கு மருந்து கொடுத்தாக்க நோய் தீராது. அதை தான் வள்ளுவ பெருந்தகையவர்கள் 2000 வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டார். என்ன நோய் வந்திருக்கு அப்படிங்கிறத காரணத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதை நீக்கக்கூடிய வழிமுறைகளை தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்றாற்போல் மருத்துவம் செய்யணும் அப்படின்னு சொல்கிறாரு. இதில் பாருங்கள், நாடிங்கிற சொல் மீண்டும் மீண்டும் வந்து பல முறை வந்த சொல்லி வேறு அதே பொருளை தருது. ஆராய்ந்து அப்படிங்கிற சொல்லி பொருளை தந்து கொண்டிருக்கிறது. அதனால் இது சொற்பொருள் பின்வரும் நிலையினை இடம்பெற்றிருக்கிறது. அடுத்தது, உற்றான் அளவும் பிணியளவும் காலமும் கற்றான் கருதி செயல். கருதி செயல். நோயாளியினுடைய வயதையும் நோயின் அளவையும் மருத்துவத்தின் காலத்தையும் ஆராய்ந்து மருத்துவர் செயல்பட வேண்டும். ஒரு நோயாளியோட வயசு என்ன, அவங்களுடைய நோயினுடைய அளவு என்ன, மருத்துவத்தினுடைய காலம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு மருத்துவர் செயல்படணும். அப்படி செயல்பட்டால் மட்டும்தான் ஒரு மருத்துவம் சிறப்பாக இருக்கும், நோயானதும் நீங்கும் அப்படின்றத அற்புதமாக சொல்கிறார். உற்றான் அளவு அப்படின்னா அவனுடைய அளவு, நோயினுடைய அளவு என்ன, அவனுடைய வயது என்ன. பிணி அளவு, உற்றான் அளவு அப்படின்னாக்க நோய் பெற்றவனுடைய வயது. பிணி அப்படின்னா நோயினுடைய அளவு, நோயினுடைய தன்மை அளவு என்ன. காலம், மருத்துவம் எடுத்துக்கிட்டால் எவ்வளோ காலம். கற்றான் கருதி செயல், அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு மருத்துவர் செயல்படணும். அப்போ தான் அந்த மருத்துவமானது சிறப்பாக இருக்கும் என்று சொல்கிறார். அடுத்து, உற்ற அவன் தீர்ப்பான் மருந்துலை செல்வான் என்று அப்பால் நாற்கூற்றே மருந்து. உற்றாவன், உற்றவன்னா நோயாளி, நோயை பெற்றவன். தீர்ப்பான் என்றால் மருத்துவர், நோயை தீர்ப்பவர். மருந்து என்றால் மருந்து. மருந்தாளுநர் அப்படின்னா மருந்தை கொடுப்பவர்கள், மருந்து ஆளுநர் அப்படின்றாங்க.
நோயாளி, மருத்துவர், மருந்து, மருந்தாளுநர், நோய் தீர்க்கும் மருந்து, மருந்தாளுநர் என்று மருத்துவம் 4 நிலைகளில் அடங்குகிறது. நோயாளி, மருத்துவர், மருந்து, மருந்தாளுநர் அப்படின்ற 4 நிலைகளை அடங்கியதாக ஒரு மருத்துவம் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. மருத்துவம் என்பது நோய்வாய்ப்பட்டவன், அதான் நோயாளி. நோய் தீர்க்கும் மருத்துவன், அதான் நோயை போக்கக்கூடியவன். நோய் தீர்க்கும் மருந்து, அதான் மருந்து. அம்மருந்தை அளவறிந்து பக்குவமாக தரக்கூடிய மருந்தாளுநர். இதெல்லாமே நான்கும் அடங்கியதை தான் ஒரு மருத்துவம், ஒரு மருந்து அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ரவச்சம் அப்படின்றா, அதாவது யாசிக்க தயங்குதல் அப்படின்னு அர்த்தம். இதுக்கு பேர் இரவச்சம். இரவச்சம் அப்படின்னா யாசிக்க தயங்குதல். யாசிக்கிறதே தப்பு அப்படின்றா அதுக்கு இறந்து உயிர் வாழ்தல் வேண்டின் பறந்து கெடுக உலக இயற்றியான் அப்படின்னு சொல்கிறார் வள்ளுவர். அதாவது இறந்து தொழிலே மிக கொடுமையானது அப்படின்றத வள்ளுவ பெருந்தகைவர்கள் சொல்றார். பிறரிடம் கையேந்தி உயிர் வாழும் நிலை இருக்கும் எனில் அப்படியே அவர்கள் உலகத்தை உருவாக்கியவன் அலைந்து கெடட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இறத்தல் கொடிது என்று வள்ளுவர் சொல்கிறாரு. அப்படிப்பட்ட இறத்தல் நிலை இருக்கும் என்றால் அந்த தொழிலை படைத்திருக்கின்ற அந்த ஆண்டவனே கீழே இறங்கி வந்து இந்த உலகத்தை இயற்றியவன் அந்த தொழிலை எடுத்து தெரு தெருவாக அலைந்து பிச்சை எடுத்து பார்க்கட்டும், யாசித்து பார்க்கட்டும். சாப்பாடு இல்லாமல் கஞ்சி இல்லாமல் மக்களெல்லாம் எப்படி இந்த தொழிலை இயற்றவர்கள் கஷ்டப்படுறாங்கன்னு அப்போ தான் அவருக்கு புத்தி வந்து இந்த மாதிரி தொழிலெல்லாம் படைக்க மாட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. அது இரவச்சம். இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டின், கையேந்தி பிறரிடம் யாசித்து தான் உயிர் வாழ வேண்டும் என்ற ஒரு நிலை வந்துவிட்டால் அந்த யாசிக்கக்கூடியவன் ஒரு கனவு கண்டு அப்படியே இந்த மாதிரி தொழிலெல்லாம் ஏன்டா ஆண்டவன் படைத்தான், என்னை படைத்த ஆண்டவனே நீயே கீழே இறங்கி வந்து இந்த தொழிலை நீயே ஏற்று, இந்த எடுத்துப்பார், பிச்சை எடுத்து சாப்பிட்டு வாழ்ந்து தான் பாரு, இது எவ்வளோ பெரிய கொடுமையானது உனக்கே தெரியும் அப்படிங்கிறத ஒரு பிச்சைக்காரன் எண்ணுவதாகவே இந்த குறளை படைத்திருக்கிறார் ஆண்டவர், அதாவது வள்ளுவ பெருந்தகை.
இரவென்னும் ஏமாப்பில் தோணி கரவென்னும் பார்த்தாக்க பக்குவிடும் அப்படின்றாங்க. அதாவது பிறரை எதிர்பார்த்து இறந்து வாழ்தல் என்று சொல்லக்கூடிய பாதுகாப்பற்ற ஒரு படகு கொடாமை என்னும் பாறை மோதினால் அடைந்து விடும், அதாவது உடைந்து விடும் அப்படின்றாங்க. பக்கு என்றால் உடைந்து விடும். இது வந்து உருவக அணி இடம்பெற்றிருக்கிறது. உருவகம், இதில் என்ன அணி இடம்பெற்றிருக்கிறது? உருவக அணி இடம்பெற்றிருக்கிறது. உருவகம், உருவகனாவே ஒரு செய்யுளில் ஓமையும் ஓமிக்கக்கூடிய பொருளையும் வேறுபடுத்தாமல் இரண்டும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லக்கூடியதான் உருவக அணி. இல்லைன்னா குறளில் உள்ள உருவகங்களாக இரவென்னும் ஏமாப்பில் தோணி கரவென்னும் பார் அப்படின்னு சொல்கிறாங்க. அது இரவுனா வறுமை, ஏமாப்பு என்றால் பாதுகாப்பில்லாத, தோணி என்றால் இந்த இடத்துல மரக்கலம், கரவு என்றால் மறைத்தல், பக்கு என்றால் உடைந்து விடுதல். பிறரை எதிர்பார்த்து இறந்துதான் வாழ வேண்டும் என்ற ஒரு பாதுகாப்பற்ற ஒரு நிலை, அதுதான் பாதுகாப்பற்ற படகு. அந்த படகுல அதாவது யாசித்து தான் வாழணும் அப்படிங்கிறது பாதுகாப்பு. இன்றைக்கி சாப்பாடு கிடைக்கும், நாளைக்கு கிடைக்காது, எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. நிச்சயமே இல்லாத ஒரு பொழப்பு தான் அது. அப்போ பாதுகாப்பு இல்லாத ஒரு மரக்கலம் அப்படின்னு சொல்லலாம். அதை இதோடு சொல்கிறார், வாழ்க்கையை பாதுகாப்பு இல்லாத படகோடு சொல்லுகிறார் வள்ளுவர் அவர்கள். எந்த வாழ்க்கையை? பிறரிடம் பிச்சை எடுத்து வாழக்கூடிய வாழ்க்கையை. அப்படி கொடாமை என்னும் பாறை மோதினால் அது உடைந்துவிடும் அப்படின்றாங்க. கொடாமை என்னும் படகு எதில் போய் பாறையில் மோதிடுச்சுன்னா தன்னை தம்மிடம் உள்ளதை மறைத்து வைக்கும் தன்மை என்னும் பாறை தாக்கினால் உடைந்து போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படியா? ஒரு பாறை மீது பாதுகாப்பு இல்லாத படகு போய் மோதினா என்ன ஆயிரும்? அது உடைஞ்சி அப்படியே தண்ணிக்குள்ளே மூழ்கிட வேண்டியதுதான், பாதுகாப்பு இல்லாமல். அந்த மாதிரி மனிதனுடைய வாழ்க்கை என்பது பிறரிடம் எதிர்பார்த்து வாழக்கூடிய வாழ்க்கை நிலையான வாழ்க்கை அல்ல அப்படிங்கிறத உருவகப்படுத்தி சொல்லியிருக்கிறார் வள்ளுவர் அவர்கள். இந்த மாதிரி ஒவ்வொரு நிலைகளாக இந்த வள்ளுவ பெருந்தகை அவர்கள் 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த திருக்குறளிலே பல செய்திகளை நமக்கு புகுத்திருக்கிறார். வாழ்க்கையில் பயனுள்ளதாக இதை ஏற்றுக்கொண்டு நாம் வாழ்க்கையை நடத்த வேண்டும். இதில் உள்ள செய்திகளை நாம் பின்பற்றினாலே எத்தனையோ லட்சியங்களை உருவாக்கி அதை நிஜமான வாழ்க்கையில் கொண்டு வந்து நிலைநிறுத்தி விடலாம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னாக்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் கொடுங்க, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. சரிங்களா? அப்போ தான் நான் அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுவது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.